நம்ம வந்து இந்த முத்துசாமி ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இவர் இந்த கோயிலில் தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா நம்ம கிட்ட உதவி கேட்டுட்டே இருந்தாங்க. இப்போ சிங்கப்பூர் வந்து சுஜாதா மேடம் சார்பாக தான் நம்ம வந்து ஐயாவுக்கு வந்து உதவ போகிறோம். ஐயா, உங்களை பற்றி மேடம்க்கு, சுஜா மேடம்க்கு சொல்லிடுங்க.
ம்
நீங்கள் யார், எந்த ஊர், எப்படி உங்கள் கால் வந்து இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.
ம்
நான் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
ம்
நம்ம இந்தியா காசு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம் ம்
சிங்கப்பூர் காசு ஐம்பது வெள்ளி. ஏன்னா அவங்க மாதம் மாதம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக கொடுத்து உதவிட்டு இருக்காங்க.
சரி. ம்
அது இல்லாதவங்களுக்கு நம்ம போய் சேர்த்துட்ருக்கோம்.
நான் கேள்விப்பட்டேன், ஆனால் உங்களை பார்த்ததே இல்லை.
அதனால்
நான் எனக்காக உதவிய சுஜாதா மேடம் நான் உங்கள் குடும்பத்துக்கு நன்றி.
அப்படியா
உங்கள் நல்ல மனசுக்கு குடும்பத்தோட உங்கள் குழந்தை குட்டியோட கணவரோட நல்ல வசதியாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும். என் பேர் முத்துசாமி. கெட்டட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு மோ மோட்டர் பைக்கை அடித்து கீழே தள்ளிட்டு போயிட்டாங்க. ரெண்டு மணி நேரம் யாரும் பார்க்காதனால டீச்சுக்குள்ளேயே கிடந்ததுனால காலு கூட அழுகி போச்சு.
அழுகிருச்சு. அதனால காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆமாம், இங்கே
ஃபுல்லாகவே மேலே வரைக்குமே எடுத்துருக்குறாங்க.
ஆமாம், இங்கேருந்து அங்கே வாடை அடிக்கும்
அந்த மாதிரி அழுகி.
அழுகி.
ஆ
ஒரு டாக்டர் கிட்ட யாருமே வர மாட்டேன்ட்டாங்க. ஆம்புலன்ஸ்லேயே ஏற்ற மாட்டேன்னாங்க. தெரிஞ்ச போலீஸ்கார் ஒருத்தர் வந்து தான் அவர் இந்த பிள்ளையார் கோயிலெல்லாம் சுத்தம் படுத்திட்டு இருப்பார், யா வேலைக்கு போயிட்டு வந்து அவரை ஏற்றி கொண்டு வாங்கன்னு சொல்லி ஏற்றி கொண்டு விருதுநகரில் விட்டாங்க.
கண்ணு பார்வை எப்படி போச்சு?
அம்மா விளையாண்டது.
அம்மாவோட எண்ணில் இப்போ ஒரு கண்ணோட பார்வை தான் இருக்கு.
நம்ம ஒரு கண் பார்வை தான்.
அது நல்லா தெரியுதா?
ஆ, ஒரு கண் பார்வை சுமாராக இருக்குது.
சுமாரா இருக்கு,
ஆமாம், நைட் நேரம் நமக்கு பூரா தெரியாது. இப்போ பகலில் தெரியும்.
சுத்தமா தெரியாது.
நைட் லைட் அடிச்சிட்டாங்கன்னா ஓரம் பண்ணி நின்றுக்கிட்டு தான்.
இவருக்கு தீராத வயிற்று வலி இருக்குது. நம்ம எந்த ஒரு உதவியுமே உடனே பண்ணிடுறது கிடையாது. இவங்களை பற்றி தீர விசாரிச்சுட்டு தான் அந்த உதவியை நம்ம செய்கிறோம். சுற்றி இருக்கவங்களாம் சொன்னாங்க வயிறு வலியால் தினந்தோறும் கஷ்டப்படுறாரு அப்படின்னு. மேடமோட உதவி இவருக்கு பண்ணுறேன்.
ஐயா, உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. எத்தனை பிள்ளைங்க?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்
பொண்ணுக்கு வந்து மூளை வளர்ச்சி கம்மி,
சரி. வீட்டம்மா இருக்காங்கல்ல?
வீட்டம்மா இருக்காங்க.
ஆனா யாரும் உங்களை பார்க்கல.
யா இந்த ஆப்ரேஷன் பண்ணதே யாருக்குமே தெரியாது.
நீங்க குடும்பத்தை பார்த்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆப்ரேஷன் எப்போ பண்ணாங்க?
போன இந்த ஜனவரி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி
டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பண்ணாங்க. அது உங்களுக்கு உங்களை தொடர்பே கொள்ளலையா அவங்க?
அவங்களுக்கு நான் போன இதே கொடுக்கல. ஏன்னு கேட்டால் இவங்க கேட்டாங்க, இவங்க போலீஸ்க்கு இது அது இது கொண்டு வரணும்னாங்க.
ம்
எல்லாத்தையும் கொண்டு வரும்போது எனக்கு என்னால் வலி தாங்க முடியல. எல்லாம் எனக்கு யாருமே கிடையாதுன்னு சொல்லி அனாதைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு தான் செஞ்சேன்.
சரி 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 சரி. நல்லா இருக்கிற வரைக்கும் குடும்பம் நல்லா வச்சுக்கிட்டாங்க, சம்பாரிச்சு கொடுக்குற வரைக்கும்.
ஆமாம்,
நோய் வாய்ப்பட்டதுமே கைவிட்டுட்டாங்க.
எல்லாம் விட்டுட்டாங்க. சுஜாதா மேடம், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். எல்லா தெய்வத்தையும் எனக்கு வணங்குறேன் உங்களுக்காக. உங்கள் குடும்பத்தோடு நல்லா நேடோடியாக வாழணும்.
இவர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு கண்ணை செக் பண்ணணும். இந்த கண்ணில் வந்துட்டு ஏதாவது பண்ண முடியுமா? அந்த கண்ணில் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த கண்ணில் ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும்.
இது உங்களோட உதவி கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக ஏங்க ஐயா, நம்ம வந்து நான் டாக்டர்கிட்டையும் போய் பேசுகிறேன்.
ம்
ம் பேசிட்டு உங்களோட வீடியோ காட்டுறேன். ஏதாவது வந்துட்டு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களை நான் அழைச்சிட்டு போயிடுறேன்.
ஆ சரி. சரி மேடம்.
ம் நான் நம்மளோட சொந்த கார்லேயே அழைச்சிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். சரிங்களா?
சரி மேடம். சரிங்க மேடம்.
மேமோட உதவி கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது கடவுளாக தான் காட்டினது.
ஆமாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மாசமா நம்மக்கிட்ட வந்துட்டு உதவி இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவுமே எல்லாருக்குமே அந்தந்த உதவி போய் சேர கரெக்டாக இருந்துச்சு. இன்னைக்கு மேடமோட உதவி நம்ம கையில் இருந்துச்சு.
சுஜாதா மேடம் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா. கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் மேலும் உதவி கிடைக்க முயற்சி பண்ணுவோம். இப்போதைக்கு இது மருத்துவ செலவுக்காக வச்சுக்கோங்க.
ம் சரிங்க.
சரிங்களா? ஆ அப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே வந்து உங்களை பார்க்குறேன் நான்.
ம் சரிங்க.
ம்.